நமஸ்தே, வணக்கம். சென்ற வகுப்பில் வந்து ஆ முதல் ஔ வரை பதினோரு எழுத்துக்கள் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வந்து அனுஸ்வர் விசர்ங்கிற ஆயுத எழுத்துக்களை நம்ம பார்த்தோம். அடுத்த வகுப்பு போன வாரம் நம்ம பார்த்தது வியஞ்சல்ல காவரிசை, சாவரிசை, டாவரிசை மொத்தம் பதினஞ்சு எழுத்துக்கள் பார்த்தோம். மொத்தமாக வந்து ஸ்வர் பதினோரு எழுத்து, அனுஸ்வர் விசர் இரண்டு எழுத்து, வியஞ்சல்ல பதினஞ்சு எழுத்து, மொத்தம் இருபத்தெட்டு எழுத்துக்கள் பார்த்தோம். அதில் அல்ஃபா பிரானுக்கும் மகா பிரானுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அல்ஃபா பிரான்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். சாதாரணமாக உச்சரிக்கிற எழுத்துக்கள் எல்லாமே அல்ஃபா பிரான். மகா பிரான்னா என்னது? அடி வயிற்றுலேருந்து அந்த சவுண்டை வந்து ஹெவியாக கொடுக்குற அந்த இதை நம்ம வந்து மகா பிரான்னு நம்ம படித்தோம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து தா வரிசையிலேருந்து போகலாம். தா தாக்கு எக்ஸாம்பிள் வந்து தர்பூச், லலிதா, தமிழ், இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிஹெச் ஏ பிஹெச்ஹெச்ஏ தா. இது பார்த்தீங்கன்னா பாவை வந்து போகிற மாதிரி வந்து இப்படி வளைச்சி இப்படி கொண்டு வரணும். மேலே இந்த கோட்டுக்கு மட்டும்தான் மேலே வந்து கோடிடணும். இதை வந்து தர்மஸ், தெர்மாமீட்டர், சுமதி, இதுக்கெல்லாம் இந்த தாவை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஹெச்ஏ தா. இது பார்த்தீங்கன்னா டி டிடிஏ டிடிஏ டா இருக்கு இல்லையா, அந்த டாவை வந்து இப்படி இழுத்து வர மாதிரி வரும். இதுதான் டிஹெச்ஏ தா. தா இதுக்கு வந்து தர்வாஜா, தமயந்தி, தூத், தூத்னா பா இது பால் உங்களுக்கே தெரியும். அடுத்து வந்து தவாயி, இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லலாம். டிஹெச்ஹெச்ஏ தா. இந்த தாக்கு வந்து தனுஷ், தனலட்சுமி, இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். தனுஷ், தனலட்சுமி, இந்த மாதிரி. அடுத்து என்ஏனா இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழினா, அடுத்து நன்றிக்கு வரனா, இந்த இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது தான் இந்த நா. இந்த நா இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து நதி, நல், நானா, நானி, நகர், இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஏப்பா. இந்த பிஏப்பா இது ஃபார் எக்ஸாம்பிள் பப்பிதா, பத்ர, பார்வதி, இந்த மாதிரி சாதாரணமாக பா பிஏ பாவுக்கு யூஸ் பண்ணுறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஹெச்ஏ பா. அதாவது எஃப்ஏ பா இருக்கு இல்லையா, அது இந்த ரெண்டு எழுத்துல வந்து எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். பிஹெச்ஏக்கும் யூஸ் பண்ணலாம், எஃப்ஏக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம இந்த எழுத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டு ஒரு ரைட் பண்ணுற மாதிரி டிக் பண்ணுற மாதிரி பண்ணுறது, இதுதான் எஃப்ஏ ஃபா அப்படிங்கிறது. இந்த எஃப்ஏ ஃபா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபல், பூல் அப்படின்னு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஃபல்னா ஃப்ரூட்ஸு, பூல்னா ஃப்ளார், இதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஏ பா. அதாவது ஒரு கோடு போட்டுட்டு நடுவில் ஒரு ரவுண்ட் பண்ணி கிராஸ் கோடு போடணும். இது பிஏ பா. இந்த பாவுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து பஸ்ஸு, பகரி, பாபா, பாபாஜி இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஹெச்ஏ பா. அதாவது என்னென்னா இது பார்த்தீங்கன்னா நேராக கொண்டு வந்துட்டு சின்னதாக ஒரு ரவுண்ட் பண்ணி இப்படி கொண்டு வரணும். இதை நிறைய பேர் என்னென்னா ஆ போடுற மாதிரியே போடுவாங்க. இந்த இடத்துல ரொம்ப குண்டாக கொண்டு வரக்கூடாது. சாதாரணமாக இவ்வளோ தான் வரணும். வந்துட்டு இதில் வந்து இதில் மட்டும்தான் மேலே ஒரு கோடு போடணும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பவன், பாரத்து, பிரபாகரன், இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எம்ஏமா. இந்த மா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து மாதா, மகர், மச்சிலி, மலர்கொடி, மகேஸ்வரி, இந்த மாதிரி எது வேணாலும் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிஹெச்ஹெச்ஏ தா, டிஹெச்ஹெச்ஏ தா, எஃப்ஏ ஃபா, பிஹெச்ஏ பா. இதெல்லாம் மகாபிரான். இதெல்லாமே மகாபிரான். டிஹெச்ஏ தா, டிஹெச்ஏ தா, என்ஏ நா, பிஏ பா, பிஏ பா, எம்ஏ மா, இதெல்லாம் அல்ஃபா பிரான். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து யா வரிசை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒய் ஏ யா, ஒய் ஏ யா, யா யாழினி, யாகிய, யாகு, ஏந்திரா, இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆர்ஏ ரா, ஆர்ஏ ரா. இதுக்கு எக்ஸாம்பிள் ராதா, ரத்து, ரபக், ரக்ஷி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்ஏலா, எல்ஏலா. லாக்கு எக்ஸாம்பிள் லலிதா, லக்ஷ்மி, லட்டு, இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஏவா, வா, வர்ஷா, வளர்மதி, பன்னு, இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து அல்ஃபா பிரான், மகா பிரான்ங்கிறது இதில் கிடையாது. இது எல்லாமே வந்து ய ர ல வா சாதாரணமாக யூஸ் பண்ணுறது தான். இப்போ விஏ வாக்கு தான் யூஸ் பண்ணுமா? டபிள்யூ ஏ வாக்கு யூஸ் பண்ணக்கூடாதா? யூஸ் பண்ணலாம் டபிள்யூ ஏ. அதே மாதிரி இதுலேயும் அப்படிதான். லானா இந்த லாவுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த லாவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்.
ராவும் அதே மாதிரி தான், பெரிய ரா சின்ன ரா ரெண்டுக்குமே வந்து இந்த ராவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது எஸ்ஹெச்ஏ ஷா. இதை வந்து என்னென்னா டுவெண்ட்டி ஒன் ஷான்னு சொல்லுவாங்க. அதாவது பார்க்கறதுக்கு டுவெண்ட்டி ஒன் மாதிரியே இருக்கிறதுனால இதை டுவெண்ட்டி ஒன் ஷான்னு சொல்லுவாங்க. எஸ் ஹெச் ஏ ஷா. இந்த ஷாவை பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? இது இதுலேயும் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்படியும் யூஸ் பண்ணுவாங்க, இதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? ஷா டுவெண்ட்டி ஒன் ஷான்னு சொல்லுவாங்க. சங்கரி, சங்கீதா, சர்பத் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எஸ் ஹெச் ஏ ஷா. இது பார்த்தீங்கன்னா பிஏ பா மாதிரியே போட்டு ஒரு கிராஸில் ஒரு கோடு. இது வந்து ஷா. இது என்னன்னா சட்கோன், புஷ்பா, புஷ்பம், சர்பத் இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் ஏ ஷா. இது பார்த்தீங்கன்னா ஷா. ஆர்ஏ ரா மாதிரி போட்டு ஒரு ஐஃபன் பண்ணி இது கோடு. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சரளா, சர்க்கஸ், சமோஷா இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஹெச்ஏ ஹா. இது ஹிந்தியில் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் லெட்டர். இந்த எழுத்து டிஏ டா மாதிரி போட்டு அதுக்குள்ள வந்து சி மாதிரி இருக்கணும். ஹிந்தியில் இது இம்பார்ட்டன்ட் லெட்டர்ஸு. மோஸ்ட்லி சென்டென்ஸ்லலாம் இது இல்லாமல் வேர்டே கிடையாது. அந்த மாதிரி இது யூஸ் பண்ணுவோம். ஹே, ஹை, ஹம் இது மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இது பார்த்தீங்கன்னா ஹமாரா இது மாதிரி வார்த்தைகள்லாம் பார்த்து ஹரே, ஹரிணி, ஹரி, ஹம்மு இது மாதிரி ஹாவுக்கு வந்து பல வார்த்தைகள் உருவாகும். இது இல்லாமல் சென்டென்ஸே கிடையாது. அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்களில் இதுவும் ஒன்று ஹச்ஏ ஹா. வியஞ்சனில் இருக்க முப்பத்தி மூணு எழுத்துக்களையும் இப்போ நம்ம பார்த்துட்டோம். கா முதல் ஹா வரைக்கும் இருக்கிற முப்பத்தி மூணு எழுத்துக்களையும் நம்ம போன வகுப்புலையும் இந்த வகுப்புலையும் சேர்ந்து படிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்வர், ஸ்வர்னா உயிர் எழுத்துக்களான ஆ முதல் ஔ வரை பதினோரு எழுத்துக்களை வந்து நம்ம படிச்சிட்டோம். அடுத்து அனுஸ்வர் விசர், அதாவது அம் அக என்ற இரண்டு எழுத்துக்களையும் நம்ம படிச்சிட்டோம். வியஞ்சனில் முப்பத்தி மூணு எழுத்துக்கள், அதாவது கா முதல் ஹா வரைக்கும் உள்ள எழுத்துக்களும் எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னா சம்யுக்த வியஞ்சன், அதாவது ஜாயிண்ட் கா கான்சோனன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்துக்களை நம்ம படி படிக்க போகிறோம் அடுத்த வகுப்பில். சரி, இது வரைக்கும் நீங்கள் படித்த இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் தயவு செஞ்சு நல்லா ரீட் பண்ணி பாருங்கள், எழுதி பாருங்கள், நல்லா மெமரி பண்ணி பாருங்கள். எழுத எழுத தான் நல்லா மெமரி ஆகும். அடுத்து நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் கான்சோனன்ஸையும் வியஞ்சனை எப்படி உச்சரிக்கிறதுங்கிறதும் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். தன்யவாத்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.